கும்பகோணம் நாகேஸ்வரர் கோயில். கும்பகோணத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகேஸ்வரர் கோயில் சோழர் காலத்திய கட்டிடக்கலை, சிற்பக்கலை மற்றும் ஆன்மீக அறிவுக்கு ஒரு சிறந்த சான்றாக விளங்குகிறது. முதலாம் ஆதித்த சோழனால் கட்டத் தொடங்கப்பட்டு அவரது மகன் முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த ஆலயம் திராவிட கட்டிடக்கலை மற்றும் வானியல் அறிவின் உச்சத்தை ஒருங்கே காட்டுகிறது. கோயிலின் தல வரலாறு. புராணங்களின்படி நாகங்களின் தலைவனான ஆதிசேஷன் தன் உடலில் ஏற்பட்ட கடுமையான வெப்ப சோர்வை நீக்க சிவபெருமானை வழிபட்டார். ஆதிசேஷன் சிவனை வழிபட்டது கும்பகோணத்தில் அமைந்துள்ள இந்த கோயிலில்தான். அதனால்தான் இத்தல இறைவன் நாகேஸ்வரர், நாகநாதர் என்று பெயர் பெற்றார். இதனால் இக்கோயில் நாகதோஷம் மற்றும் பிற நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பரிகார தலமாக விளங்குகிறது. கட்டிடக்கலை மற்றும் வானியல் அதிசயம். சூரிய ஒளி அமைப்பு. இந்த கோயிலின் மிக முக்கியமான சிறப்பம்சம் சித்திரை மாதத்தின் முதல் மூன்று நாட்களில், அதாவது ஏப்ரல் பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று ஆகிய நாட்களில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் நேரடியாக மூலவர் லிங்கத்தின் மீது விழும்படி அதன் கருவறை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது சோழர்களின் துல்லியமான வானியல் அறிவுக்கு ஒரு சிறந்த சான்றாகும். Rath Mandapam. கோயிலின் முன் மண்டபத்தில் உள்ள ரதம் தேர் வடிவில் குதிரைகள் இழுத்துச் செல்வது போல கலை நயத்துடன் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தில் புராண கதைகள் மற்றும் நடன அசைவுகளைக் காட்டும் நுணுக்கமான சிற்பங்கள் நிரம்பியுள்ளன. சிற்பங்கள். கோயில் முழுவதும் சோழர் பாணியிலான கலை நயமிக்க சிற்பங்கள் காணப்படுகின்றன. நடன அசைவுகள், இசைக்கலைஞர்கள், வீரர்கள் மற்றும் விலங்குகளின் உருவங்கள் ஆகியவை தத்ரூபமாக செதுக்கப்பட்டுள்ளன. ஆன்மீக மற்றும் பிற சிறப்பம்சங்கள். கும்பகோணம் நகரின் மத்தியில் அமைந்துள்ள தேவாரத்தலம் நாகேஸ்வரர் கோவில். இங்கே ஜுரஹர விநாயகர் எழுந்தருளியிருக்கிறார். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் நீங்குவதற்கு இங்கே வந்து ஜுரஹர விநாயகருக்கு அபிஷேகம் செய்து மிளகு ரசம் சாதமும் பருப்பு துவையலும் நைவேத்தியம் செய்து வழிபடுகிறார்கள். ராகு பரிகாரத்தலம். நாகங்கள் வழிபட்ட தலம் என்பதால் இது ராகு பகவானுக்குரிய பரிகார தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ராகு காலங்களில் இங்குள்ள நாகேஸ்வரரை வழிபடுவது சிறப்பான பலன்களை தருவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். நால்வர் சன்னதி. சைவ சமயத்தின் திருமுறைகளை அருளிய அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வருக்கும் இங்கு தனிச்சன்னதி உள்ளது. தேவாரத்தலம். தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி நான்கு தலங்களில் இக்கோயில் தொன்னூறாவது தலமாகும். திருநாவுக்கரசர் இத்தலத்தை குடந்தை கீழ்க்கோட்டம் என்று குறிப்பிட்டு பாடியுள்ளார். கோயில் வளாக அமைப்பு மற்றும் அதன் உட்பிரிவுகள்.
நாகேஸ்வரர் கோயிலின் அமைப்பு சோழர் காலத்தின் சிறந்த வடிவமைப்புக்கு ஒரு சான்றாகும். ராஜகோபுரம். கிழக்கு திசையை நோக்கி அமைந்துள்ள இந்த கோயிலின் பிரதான ராஜகோபுரம் ஐந்து நிலைகளைக் கொண்டது. கோயிலின் உள்ளே நுழைந்தவுடன் இடதுபுறம் நந்தவனமும் வலதுபுறம் பெரியநாயகி அம்மன் சன்னதியும் உள்ளன. ஆனந்தத் தாண்டவ நடராஜர் சபை. கோயிலின் நடராஜர் மண்டபம் ஆனந்தத் தாண்டவ நடராஜர் சபை என்று அழைக்கப்படுகிறது. இது ரத வடிவில் நுட்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரத மண்டபத்தை இருபுறங்களிலும் உள்ள கல் சக்கரங்கள் இழுப்பது போலவும் அந்த சக்கரங்களின் ஆரங்களாக பன்னிரண்டு ராசிகளும் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த மண்டபத்தை இரண்டு குதிரைகளும் நான்கு யானைகளும் இழுக்கும் நிலையில் வடிவமைத்திருப்பது சோழர்களின் கலைத்திறனுக்குச் சான்றாகும். தனித்துவமான சிற்பங்கள். விஷ்ணு குழலூதும் காட்சி. இங்குள்ள நடராஜரின் நடனத்திற்கு ஏற்ப சிவகாமியம்மன் தாளம் போடும் காட்சி மிகவும் பிரசித்தி பெற்றது. வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக நடராஜரின் அருகே மகாவிஷ்ணு குழலூதும் காட்சியும் செதுக்கப்பட்டுள்ளது. இது சைவ வைணவ ஒற்றுமையை காட்டுகிறது. போட்டி நடனம். கோயிலுக்குள் உள்ள மகாகாளி மற்றும் எதிரே உள்ள ருத்ர தாண்டவமாடும் அக்னி வீரபத்திரர் சன்னதிகளில் இருவரும் போட்டி நடனம் ஆடும் நிலையில் சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தீர்த்தங்கள். கோயிலுக்குள் சிங்கமுக தீர்த்த கிணறு உள்ளது. மேலும் இந்த கோயில் கும்பகோணத்தில் அமைந்துள்ள மகாமக குளத்தின் கரைத்தலங்களில் ஒன்றாகும். புராணம், சிறப்பு பெயர்கள் மற்றும் பிற தெய்வங்கள். மறுபெயர்கள். இத்தலத்து இறைவன் நாகேஸ்வரர் என்று அழைக்கப்படுவது மட்டுமல்லாமல் அமுத குடத்திலிருந்து விழுந்து வில்வ இலைகளால் தோன்றியவர் என்பதால் வில்வநேசர் என்றும், பாதாளத்தில் இருந்து தோன்றியதால் பாதாள லிங்கேசர் என்றும் அழைக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் மடந்தை பாகர் மற்றும் செல்வபிரான் என்றும் அழைக்கப்படுகிறார். வழிபட்டவர்கள். இந்த திருத்தலத்தை ஆதிசேஷன் மட்டுமல்லாமல் சூரியன், நளன், பகீரதன், இந்திரன், கௌதமர், பிருங்கி முனிவர் போன்றவர்களும் வழிபட்டதாக தல வரலாறு கூறுகிறது. பரிகார வழிபாடுகள். திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் நாகேஸ்வரரை வழிபட்டால் ராகு தோஷம் நீங்கி திருமணம் மற்றும் மகப்பேறு உண்டாகும் என்பது நம்பிக்கை. பிரளயகால ருத்திரர் சன்னதியில் ஞாயிறு மாலை ராகுகால வேளையில் பூஜை செய்தால் சகல நோய்களும் நீங்கி மரண துன்பம் கூட இல்லாமல் போகும் என்பது ஐதீகம். வரலாற்றுத் தகவல்கள் மற்றும் விழாக்கள். கட்டிடக்கலை பெருமை. இந்த கோயில் சோழர் கலையின் மனித உருவச் சிற்பங்களை சிறப்பாக வெளிப்படுத்துகிறது. இது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டாலும் அதன் நேர்த்தியும் உறுதியும் காலத்தால் அழியாதது. கல்வெட்டுச் சான்றுகள். கோயிலின் சுவர்களில் பல கல்வெட்டுகள் காணப்படுகின்றன.
இந்த கல்வெட்டுகள் சோழர், பாண்டியர் மற்றும் விஜயநகர மன்னர்களின் திருப்பணிகள், கொடைகள் மற்றும் கோயிலுக்கு அளிக்கப்பட்ட மானியங்கள் பற்றிய தகவல்களை தருகின்றன. ஒரு கல்வெட்டில் மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கோயிலில் அறச்சாலை ஒன்று இருந்ததற்கான குறிப்பு உள்ளது. முக்கிய விழாக்கள்: பங்குனி பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி தேரோட்டம், திருக்கல்யாணம் என பல நாட்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. மகாமக பெருவிழா பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகாமக விழாவின் போது இக்கோயிலில் இருந்து இறைவன் மகாமக குளத்திற்கு தீர்த்தவாரிக்கு எழுந்தருளுவது மிக முக்கியமான நிகழ்வாகும். சூரிய விழா சித்திரை மாதத்தின் முதல் மூன்று நாட்களில் சூரிய ஒளி மூலவர் மீது படுவதால் இங்கு சூரிய விழா கொண்டாடப்படுகிறது. கோயில் அமைவிடம் மற்றும் அருகில் உள்ள தலங்கள். தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீ நாகேஸ்வரர் கோயில் கும்பகோணம் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. சென்றடையும் வழி: கும்பகோணம் பேருந்து மற்றும் ரயில் நிலையங்களிலிருந்து இக்கோயிலுக்கு எளிதாக ஆட்டோ அல்லது வாடகை வண்டி மூலம் சென்றடையலாம். கும்பகோணம் அருகில் உள்ள முக்கிய கோயில்கள்: திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோயில். கும்பகோணம் நாகேஸ்வரர் கோயில் மற்றும் திருநாகேஸ்வரர் கோயில் இரண்டும் வெவ்வேறு கோயில்கள். இவை இரண்டும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு அருகிலேயே இருந்தாலும் அவற்றிற்கு தனித்தனி வரலாறு மற்றும் முக்கியத்துவம் உண்டு. இரண்டு கோயில்களுமே நாகம் சம்பந்தப்பட்ட தோஷங்களுக்கும் ராகு பரிகாரங்களுக்கும் முக்கியமான தலங்களாக கருதப்படுகின்றன. ஆனால் ராகு பகவானுக்குரிய பிரதான பரிகார தலம் என்று சொல்லும்போது திருநாகேஸ்வரம்தான் முதலில் குறிப்பிடப்படும். கும்பகோணம் நாகேஸ்வரர் கோயிலும் ராகு பரிகாரத்திற்கு ஏற்ற தலமாக உள்ளது. திருநாகேஸ்வரம் கோயில் கும்பகோணத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் திருநாகேஸ்வரம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இது ராகு தலமாக மிகவும் பிரபலமானது. நவக்கிரகங்களில் ஒன்றான ராகு பகவானுக்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. ராகுதோஷம் நீங்க பக்தர்கள் இங்கு வந்து பரிகாரம் செய்கிறார்கள். இங்கு மூலவர் நாகநாத சுவாமி, அம்மன் கிரி குஜாம்பிகை. ராகு பகவானுக்கு இங்கு செய்யப்படும் பாலாபிஷேகத்தின் போது பால் நீல நிறமாக மாறுவதைக் காணலாம். சுவாமிமலை முருகன் கோயில் கும்பகோணத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாகும். தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில் கும்பகோணத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இது சோழர் கால கட்டிடக்கலைக்கு சிறந்த உதாரணமாகும். இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாகும். திருவிடைமருதூர் கோயில் கும்பகோணத்திலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது மகாலிங்கேஸ்வரர் ஆலயம். ஆதி கும்பேஸ்வரர் கோயில் கும்பகோணம் நகரத்தின் மையத்தில் அமைந்துள்ள முதன்மை சிவன் கோயில். மூலவர் ஆதி கும்பேஸ்வரர் சிவன், அம்மன் மங்களாம்பிகை. சாரங்கபாணி சுவாமி கோயில் கும்பகோணம் நகரத்தில் அமைந்துள்ளது. வைணவ பக்தர்கள் போற்றும் நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பதிக்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய கோயிலாக இது கருதப்படுகிறது. இங்குள்ள மூலவர் ஆராவமுதன், சாரங்கபாணி என்றும் தாயார் கோமளவல்லி என்றும் அழைக்கப்படுகின்றனர். இந்த கோயில்கள் அனைத்தும் சோழர்கால கட்டிடக்கலை, ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்கவை. பயணிகள் இவற்றை பேருந்துகள் அல்லது தனியார் வாகனங்கள் மூலம் பார்வையிடலாம். பல்லவ மன்னர்களைப் பற்றியும் சோழ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.